ஒன்று, 55,000 ரூபாயை ஒரு எஸ்ஐபியாக நீங்கள் போட்டு 15 வருஷம் கட்டுனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 65 லட்சம் ரூபா மெச்சூரிட்டி வரும். இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது உங்களுக்கு டபுள் எட்ஜ்டு ஸ்வாட், ரெண்டு பக்கமும் தீட்டின கத்திகள். ETtamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நிறைய டிஸ்கஷன்ஸில் வந்து ஒரு விவாதம் மாதிரியே போயிட்டுருக்கு. பேசிக்கலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான். ஒரு சில பேர் வந்து அது வீடு வந்து நிறைய பாசிட்டிவாக சொல்கிறாங்க, ஒரு சில பேர் வந்து அது வீடு வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களோட முக்கியமான விஷயங்கள் என்னவா இருக்குது? அவங்க வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க, அடிஷ்னலாக இன்னொரு பெரிய வீடு வாங்கணும், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, வீடை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது, ரியல் எஸ்டேட்டோட ரேட்டு ஏறிட்டு இருக்குது, அதனால் இப்போவே நான் வாங்கி ஆகணும், அதனால நான் கடன் வாங்கி வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, ரிட்டையர்மெண்ட் ஏஜில் கண்டிப்பாக எனக்கு ஒரு வீடு கண்டிப்பாக தேவை இருக்குது, ரிட்டையர்மெண்ட் போது நான் வந்து வீடை இங்கேயும் அங்கேயும் மாற்றிட்டு இருக்க முடியாது, எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், என் குழந்தைங்களுக்கு ஒரு லெகசியை விட்டுட்டு போகணும், அதனால ரிட்டையர்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று, ரெண்டல் இன்கம் எனக்கு அதுலேருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் கூட சென்னையில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்த்தோம். 70 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்குங்க, 35,000 ரூபா கேரண்டீடு இன்கம் அப்படின்னு போட்டு ஒரு ஸ்டார் ஒன்று போட்டிருப்பாங்க, நீங்களே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பெரும்பாலும் சொல்கிறது என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் பெரும்பாலும் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கடனில் வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். வீடு கடனில் வாங்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் காரணம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து இஎம்ஐயோட ப்ரெஷர் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நிறைய ஜாப் ஹாப்பிங் இளைஞர்கள் மாற்றிட்டு இருக்காங்க. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை டக்கு டக்குன்னு மாறுறாங்க. ஸோ ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை போகும்பொழுது அந்த ஜாபுக்கான ரெக்குயர்மெண்ட்ஸை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த சம்பள உயர்வுகளுக்காக போராடுறதுக்கு அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணும்போது இந்த மாதிரி ஜாப் ஹாப் சில சமயங்களில் தப்பாக ஏறுது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த இஎம்ஐ வந்து அனாவசியமான ப்ரெஷர் வந்துடுது. இது ரெண்டாவது. மூணாவது, நிறைய பேர் வந்து புதுமையாக முடிவெடுக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி பிஸ்னஸில் நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எதையாவது ஒன்றை பார்த்துட்டு பிஸ்னஸில் இறங்குறாங்க. ஸோ அந்த இது பேக் ஃபயர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் யோசித்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் என்ன சொல்கிறாங்க, கடனில் வீடு வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக நம்ம பார்க்கலாம். ஒருத்தர் 75 லட்சம் ரூபா வீடு ஒன்று வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆவரேஜாக 20% டவுன் பேமெண்ட்டு பண்ணணும். 20%ன்னா 7 2 14, ஒரு 15 லட்சம் ரூபாயாவது அவங்க மினிமம் பண்ணணும். ஸோ ஒரு 60 லட்சம் ரூபா லோனு 9% அதில் ஒரு 20 இயர்ஸ் டென்யூரில் அவங்க எடுத்தாங்கன்னா அவங்களோட இஎம்ஐ அப்ராக்சிமேட்டாக ஒரு 55,000 ரூபா இருக்கும். ஸோ இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த 55,000-த்தை நான் வந்து அடுத்த 20 வருஷத்துக்கு நான் கட்டுனேன்னா நான் கட்டக்கூடிய மொத்த பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.2 crores, 1,20,00,000 ரூபா நான் கட்டியிருந்திருப்பேன். வாங்கின லோன் 60 லட்ச ரூபா, இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து இன்னொரு 60 லட்ச ரூபா நான் கட்டியிருப்பேன். 20 வருஷத்துக்கு நான் கட்டியிருக்கேன். சரி, இப்போ ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் என்ன இருக்கும்? நான் இன்றைக்கே வீடு வாங்கிட்டேன், 60 லட்ச ரூபாய்க்கு வீடு அப்படிங்கிறது ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் உங்கள் வீடு, ரைட். இப்போ இதோட டார்க்கர் சைடு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த 55,000 ரூபா பணத்தை நம்ம மாதம் மாதம் 5 இல்லைன்னா 7ஆம் தேதி டான்னு இஎம்ஐ வந்து நிற்கும். அந்த இஎம்ஐயை நம்ம ரெகுலராக கட்ட முடியுதா அப்படிங்கிறது தான் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் பயப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு மாறாக அவங்க சொல்லக்கூடியது என்ன, இதே 55,000 ரூபாயை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று, 55,000 ரூபாயை ஒரு எஸ்ஐபியாக நீங்கள் போட்டு 15 வருஷம் கட்டுனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 65 லட்ச ரூபா மெச்சூரிட்டி வரும். ஒரு 6 வருஷம் தள்ளி போட சொல்கிறோம். இந்த 65 லட்ச ரூபா மெச்சூரிட்டியை வச்சு அன்னைக்கு ஏறின காஸ்ட்லேயே நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு சொந்த வீடை பணம் கொடுத்தே நம்ம வாங்கி உள்ளே போயிடலாம் அப்படிங்கிறது தான். இது ஒன்று. ஒருவேளை இன்னொரு ஆர்கியூமெண்ட் இருக்கும், அப்போ 55,000 ரூபா நான் கட்டும்போது நான் வந்து வாடகை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, உங்கள் ஆர்கியூமெண்ட்டே நானே எடுத்து வச்சுக்கிறேன். 55,000 ரூபா இஎம்ஐக்கு ஒரு 20,000 ரூபா வாடகை கொடுக்குற மாதிரியும் 35,000 ரூபா நீங்கள் சேவ் பண்ணுற மாதிரி வச்சா கூட அடுத்த 6 வருஷத்தில் நீங்கள் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணம் 41 லட்ச ரூபா இருக்கும். 60-65 லட்ச ரூபா லோன் போகிற சமயத்தில் 40 லட்ச ரூபா கையிலேருந்து கொடுத்துட்டு உங்கள் லோன் பேர்டனை குறைச்சிட்டு இஎம்ஐயும் கன்சிடரபிளாக குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதம். இந்த இஎம்ஐ அப்படிங்கிறது உங்களுக்கு டபுள் எட்ஜ்டு ஸ்வாடு, ரெண்டு பக்கமும் தீட்டின கத்திகள். ஸோ இதை ஜாக்கிரதையாக நம்ம ஹேண்டில் பண்ணலைன்னா நிறைய வீடுகள் நீங்கள் பேங்க்லலாம் வாசலில் பார்த்தீங்கன்னா ஜப்தி வீடுகள் ஜப்தின்னு சொல்லி போஸ்டர்லலாம் பார்த்துருப்போம். நான் இதை பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் நிறைய மாறுறதுனால அன்சர்டனிட்டிஸ் இருக்குது. நம்ம ஒரு வீடு அப்படின்னு சொல்லி போகும்பொழுது நம்ம சுகமாக அந்த வீட்டுக்குள்ளே போய் நிம்மதியாக உறக்கத்தோடு இருக்கணும். அதை விட்டுட்டு தூங்கும்போது கடன்காரன் நாளை காலையில் வந்து கேட்பானே, இஎம்ஐக்கு வந்து நான் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கோட நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதம். ஸோ ஃபைனலாக நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது, கடனில் வீடு வேண்டாம் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வாங்குங்க. வீடை பொறுத்தளவு பேங்க்குக்காரங்க பணத்தை கொடுத்துட்றாங்க உங்களுக்கு, அதனால அவங்களோட ப்ரெஷர் உங்களுக்கு ஓவராக ஆகிட்டு இருக்கும். அசட் உங்களுக்கு கைக்கு வந்தாலும் நம்ம நிம்மதி இல்லாமல் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டாம். நம்ம சேர்த்து வச்சுட்டு நம்ம வாங்கினாலும் எஸ்கலேட்டட் ப்ரைஸையும் சேர்த்து நம்ம ஒரு நல்ல வீடை கம்ஃபர்டபுளாக நம்ம உள்ளே போகலாம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து. மீண்டும் இன்னொரு நல்ல டாப்பிக்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.